ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to gardening Amma Banu. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு நீர் உரம் அன்றைக்கி ஊற வச்சோம்ல போன வீடியோவில், அந்த நீர் உரம் நம்ம எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வீடியோவில் போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து அதை எப்படி அரைக்கிறோம்னு உங்கள்கிட்ட ஒரு தடவை காட்டிடுறேன்.
ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்துக்கிறேங்க, அரை கப்பு கடுகு எடுத்துக்கிறேங்கப்பா. சரியா? இது நம்மளுக்கு போதும். ஏன்னா ரெண்டுமே நல்ல ஒரு ஊட்டச்சத்து தான். அரை கப்பு அதே க கப்பில் அரை கப்பு கடுகு எடுத்துக்கிறேன். இல்லை ஒன்றுக்கு ஒன்று கூட நீங்கள் வந்து அரைச்சி நம்ம ஊற வச்சு கொடுக்குறனால ஒன்றுக்கு ஒன்று கூட நீங்கள் கொடுக்கலாம்.
அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா தூள் பண்ணிக்க. ஏற்கனவே நான் வந்து போன வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன், சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால தான் இதை லேசாக நான் இணைச்சிருக்கிறேன். நீங்கள் இது டைரெக்டாக கொடுக்குறதா இருந்தால் ஒரு ஒரு செடிக்கும் பெரிய செடியாக இருந்தால் ஒரு ஸ்பூன் கொடுங்க. இந்த ஸ்பூனில் சின்ன செடியாக இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு ஒரு கா கா ஸ்பூனு அரை ஸ்பூனு கொடுத்துக்குறேங்க. இப்போ நம்ம இதை வந்து நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். காவாசி தூளாக போடுறதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு முக்கால்வாசி இதில் போட்டாச்சு. போட்டு ஒரு லிட்டர் தண்ணியை ஊற்றி ஊற ஊற வச்சுருவோம். நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவில் ஊற வச்ச வரைக்கும் உங்கள்கிட்ட காட்டியிருக்கிறேன், இது வரைக்கும் உங்கள்கிட்ட காட்டியிருக்கிறேன். ஓகே, இப்போ ஊற வச்ச பிறகு இது எப்படி கொடுக்கலாம்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அது நல்லா ஊறும். மூடி ஒரு எண்ணெயில் வச்சுக்கிறோங்க. ரெண்டு நாளைக்கு உலுக்கி உலுக்கி விடுங்களேன். நாற்பத்தெட்டு மணி நேரம் நீங்கள் வைக்கலாம், மூணு நாளைக்கு வைக்கலாம். இப்போ கரெக்டாக ரெண்டு நாளாக ஆயிடுச்சுப்பா, நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி போயிருக்கு. துறைக்கையில் ஒரு மாதிரியாக ஒரு வாடை மட்டும் வந்துச்சு. மாஸ்க்கு போட்டுக்கிறோங்க. நான் நினைக்கிறேன் அது வேர்க்கடலோடைய இதாக கூட இருக்கலாம். இப்போ நம்மளுக்கு மழை மறுபடியும் மழை மழை இருட்டிக்கிட்டு கிடக்கு. அதனால் நான் ரொம்ப கொடுக்கல. நூறு மில்லிக்கு ஒரு லிட்டர் தண்ணி கலந்து கொடுக்குறேன். ஒரு லிட்டர் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா பத்து லிட்டர் வாளியில் தண்ணியை பிடிச்சி நீங்கள் அதை ஊற்றி கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம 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 இடத்த சூழ்நிலை மறுபடியும் மழை மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இது வந்து நூறு மில்லியை மட்டும் உங்களுக்கு கலந்து கட்டுறேன் ஒரு லிட்டர் தண்ணிக்கு. இதை இப்போ மறுபடியும் மூடி வச்சுருங்க. ஒரு நாளைக்கு வெயில் பிடிச்சுன்னா நம்ம மறுபடியும் அதை மிக்ஸ் பண்ணி கொடுத்து முடிச்சிடணும். இல்லைன்னா வாடை தாங்க முடியாது. ஊற ஊற நல்லா நல்லா தயிர் கூட நம்ம ஊற வைக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த மல்லிகைப்பூ செடிக்கு ஏற்கனவே நம்ம வந்து கொடுக்கலையில, இதுக்கு வந்து கரெக்டாக ஒரு கப்பு கொடுங்க. ஏற்கனவே கிண்டி விட்டாச்சு, கம்போஸ்ட்லாம் போட்டாச்சு. அந்த இதை மட்டும் நான் கொடுக்குறேன். ஓகே, அதுக்கப்புறம் கொடி ரோஸு என்னென்ன என்னென்ன இது நீங்கள் கொடுக்கல அதுக்கெலாம் கொடுங்க. அப்புறம் இங்கே வெளியில் ஒரு மல்லிகைப்பூ செடி வந்து மண்ணில் வச்சுருக்கிற தேர்வனாலும் தேறிக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து ஒரு கப்பு ஊற்றியாச்சுப்பா, முடிஞ்சிருச்சு.
ஒரு தடவை மல்லிகைப்பூவை பிரித்து நடும்போது இந்த ஒரு செடியை வந்து வச்சேன். ஆனால் அந்த அளவு தேரலை, அப்படியே தான் நிற்கிது.
இந்த முருங்கைக்கீரை கொய்யா மரங்கள் நிற்கும், ஒரு மல்லிகைப்பூ செடி நிற்கும், அப்புறம் வந்து கருவேப்பிலை செடி இருக்கும். அப்பப்போ ஏதாவது கொடுத்துக்குருவேன். கல்யாண தண்ணி, சோற்று தண்ணி, அதுக்கப்புறம் கஞ்சி, பழைய கஞ்சி தண்ணி எதையாவது கொடுத்துக்கிறது தான். அப்படி இருந்தால் அது தேறாமல் தான் நிற்கிது. இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு வந்து முருங்கைக்கீரை நல்லா பூத்து இருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் நம்ம வந்து முருங்கை மரம் வச்சு நம்ம நம்ம வீட்டில் வந்து இது வரைக்கும் காய்க்கவே இல்லை. நம்ம மண் வந்து அந்த அளவுக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
பழங்கள் செடி மட்டும் நல்லா வரும்ப்பா. பழங்கள் செடி மட்டும் நல்லா வரும். இது வந்து இப்போ தான் பூத்துருக்கு. நான் ஏற்கனவே கீரையெல்லாம் எடுக்காமல் அப்படியே வச்சுருந்தேன், பூத்துருக்குது. எப்படி காய் கொட்டாமல் எப்படி வைக்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது வந்து லெமன் கிராஸ், இதெல்லாம் நல்லா வரும். எலுமிச்சை செடி நல்லா வரும், மாஞ்செடி நல்லா வரும் நம்ம நம்ம மண்ணுக்கு. ஒரு சில காய்கறி செடியெல்லாம் நம்மளுக்கு வரவே வராது, எதுவுமே வராது. இந்த பாருங்கள், லெமன் கிராஸ் ஏற்கனவே வச்ச வீடியோ ஒன்று நான் ஏற்கனவே காட்டியிருப்பேன், அது நல்லா வந்துருச்சு. இதுவும் அதோட தான் வச்சது. தூர் வந்து இது ஏன் அப்படி இருக்குன்னா, அப்படி கிளப்பி பார்த்தீங்கன்னா தூர் வந்து மேலே இருக்கும், அதோட வேர் வந்து மேலே இருக்கும். அப்போ இதை என்ன செய்யணும், மறுபடியும் எடுத்துட்டு நீங்கள் மறுபடி குழியை நோண்டி நல்லா நோண்டி மம்முட்டி வச்சு நோண்டி மறுபடியும் வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இல்லைன்னா இப்படியே விட்டிங்கன்னா இது அப்படியே இருக்கிற இடமே தெரியாமல் அப்படியே உங்களுக்கு என்ன செய்யும், அழிஞ்சு போயிடும். இல்லைன்னா பிரிச்சுட்டு நீங்கள் மறுபடியும் குழி நோண்டி நட்டு நட்டு விடுங்க. இந்த மாதிரி இருக்கணும் தூர். இது இதுதான் ஓகே. ஓகே விளங்குதா? இது லெமன் கிராஸ் செடி. இதில் டீ போட்டு குடிக்கலாம். ஆனால் அந்த இலைகளை வந்து நம்ம வந்து கொசுவத்தியாக யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து மீ பூனை மிச செடி வந்து நல்லா தழைஞ்சிருச்சு. ரோஸ் செடி நான் தலையலை, இலையெல்லாம் காஞ்சி போய்த்தே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று மஞ்சப்பூ உள்ள குச்சி வச்சோம், அது வந்து இலை ஃபுல்லாக எல்லாமே காஞ்சிருக்கு. ஆனால் மழை தான் பெய்யுது, அப்போ காஞ்சிருக்கு. ஆனால் ஒரு ஒரு குச்சியில் வந்து நல்லா துளிர் இருக்கிறாங்க. ஒரு குச்சி வந்தால் கூட போதும் நம்மளுக்கு. அது ஒரு செடி வந்தாலே பெரும் பெரிய செடியாக வரும். சரி, இது இந்த பக்கம் இப்படி இருக்குது. ஓகேயா.
அப்புறம் நம்ம மல்லிகைப்பூ செடிக்கு அன்றைக்கி கொடுத்தது தான் வேர்க்கடலையும் கடுகும் அந்த தூள் ஒரு ஒரு ஸ்பூன் கொடுத்தோம்ல, அதோடு அப்படியே இருக்கிறாங்க. அந்த மண்ணு போட்டிருக்கோம், கம்போஸ்ட் போட்டிருக்கோம், இது போதும். இன்னும் ஒரு வாரம் சென்று நம்ம வந்து கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகட்டுமே, அதுக்கப்புறம் கொடுக்கலாம். ஆனால் வந்து ரெண்டு பொருள் ஊறிக்கிட்டு தான் இருக்குது, அவங்கள கொடுக்கணும். மழை இருக்கிறனால நான் கொடுக்காம இருக்கிறேன். கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சின்னா தண்ணி ஊற்றியில் அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ம மறுபடியும் மழை இறங்கிக்கிட்டு இருக்குது, அதனால் ஒன்றும் கொடுக்கல. நான் அன்றைக்கி என்ன அந்த வேர்க்கடலை அந்த கடுகுடைய உரம் போட்டுட்டு தண்ணி ஊற்றுனது, அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றவும் இல்லை. அதுலேருந்து மழை வேறு பெய்யுது. ஓகே, இந்த சைடு வந்து அது நல்லா துளிர் இருக்கிறாங்க. இந்த சைடு ரோஜா செடியும் நம்ம காஷ்மீர் ரோஜாவும் நல்லா துளிர் இருக்காங்க. பெரிய செடியாக இருந்துச்சு, எல்லாத்தையும் நல்லா கட்டிங் பண்ணி எல்லாம் விட்டுருக்குறேன். ஏன்னா ரொம்ப பெருசாக இருந்தால் ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். இது ஜாதி பிச்சி, ஏற்கனவே குச்சி வச்சு சின்ன செடியிலேருந்து பெருசாக்குனது. இது வச்சு கரெக்டாக ஆறு மாதம் ஆயிடுச்சு, நல்லாவே இருக்குது. இது வச்சு துளிர் வந்ததில் கொஞ்சம் கொடி வந்ததுலேருந்தே நல்லாவே பூத்துக்கிட்டு இருக்குது. இன்னொன்று என்னோடய ஜாதி பிச்சி இன்னொரு செடி ஒன்று இருக்குது, பெரிய செடி, அதுவும் தாய் செடி, அதிலிருந்து தான் குச்சி வச்சேன். அது வந்து நம்மளுக்கு வந்து எப்போவுமே பூத்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னு தெரில, என்னோடய ஜாதி பிச்சி எப்போவுமே பூத்துக்கிட்டே இருக்குது. சில பேர் சீசனுக்கு தான் பூ கொண்டு வர சொல்கிற சொல்கிறாங்க, அது என்னென்னு தெரில. அது ஒரு நல்லா ஒரு மோப் கம்பை நல்லா குத்தி வச்சு கட்டி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம குடை மாதிரி தான் நம்ம வந்து வைக்க வைக்கணும். அதனால தான். ஏன்னா நம்மளுக்கு படுறதுக்கெலாம் இடம் இல்லை. ஏன்னா இடம் ஃபுல்லாக எல்லாமே நிறையா செடிகள் இருக்கிறனால இப்படி வச்சா தான் நம்மளுக்கு அடசல் இருக்காது, பூக்கள் நம்ம ஈஸியாக பிடுங்கிக்கிறலாம். ஓகே, நல்லாவே முட்டுகள்லாம் நல்லாவே இருக்கும். நான் எந்த ஒரு உரமும் கொடுக்கல, எல்லாத்துக்கும் எப்படி கொடுக்குறோன்னு அதை தான் நான் இது கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்ப்பா. நான் பெரிய கவனிப்புலாம் இது கவனிக்கிறது இல்லை, பட்ட மட்டாமே கவனிக்கிறது. நல்லாவே பெரிய செடி நல்லாவே பூக்கள் கொடுக்கும். எப்போவுமே நம்மளுக்கு வந்து பூக்கள் இருக்கும். மழை சீசனோ வெயில் சீசனோ நம்மளுக்கு எப்போவுமே இந்த ஜாதி பிச்சி வந்து பூக்கள் கொடுக்கும்.
இந்த செடி வந்து நல்லா பூக்கும், பூக்கள் அழகாக இருக்கும். இதில் வெள்ளை சிகப்பு இந்த கலர் இருக்கும். நம்ம வீட்டில் இந்த கலர் மட்டும் தான் இருக்கும். நான் ஊர்லேருந்து ஒரே ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்தேன், சிகப்பு இதுவும். அது வந்து நம்மளுக்கு வந்து ஏற்கனவே பெரிய செடியாக இருக்குது. அதுலேருந்து ஒட்டு போட்டு வச்ச செடி தான் இது. இதுவும் நல்லா பெருசாகிருச்சு. இதில் என்ன ஒரு பத்து ஒட்டு போட்டு நம்ம கொடுக்கலாம் ஆளுகளுக்கு. இல்லை குச்சி ஒடிச்சு வச்சாலும் நம்மளுக்கு வரும். ஆனால் ஒட்டு போட்டால் இது ஈஸியாக இருக்கும். எவ்வளோ சத்தையாக இருக்குன்னு பாருங்களேன். அதுக்கெல்லாம் இதை கவனிப்புலாம் ஒன்றுமே செய்கிறதில்ல. ஏதாவது காய்கறி கழிவு தண்ணி அது இருந்து மிச்சம் மிசாடி இருந்தால் ஊற்றுறது தான் அது. இப்போ நம்மளுடைய வெள்ளை ரோஜாவும் நல்லாவே துளிர்கள் வந்திருக்காங்கப்பா. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? Happy gardening.